கல்லு குடிச்சு கல் உண்ணாமைன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல பழமொழி உண்டு சார்.
ம் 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 இல்லை இல்லை, போதை தான்.
கல் உண்ணக்கூடாது. அதாவது கல் வந்து போதை வஸ்து தான். நீங்க நினைக்கிற மாதிரி
இப்போ ஏதோ இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, சாராயத்தை ஒழிச்சா கள்ள சாராயம் வந்துடும், குடிக்காம இருப்பானா அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ எது நல்லது எது இயற்கைன்னு பார்க்குறப்ப அது வந்து போதை. அப்போ நீங்கள் கொடுக்குறது
அந்த கல் குடிச்சா போதை ஏறாது, கம்மியான போதை இருக்கும்.
ம் நல்லது, கம்மியாக இருக்கும்.
இவங்க வந்து நம்ம வயலுக வந்து போதைக்கு தான் குடிக்கிறாங்களே தவிர உடம்பு நல்லா இருக்கணும்னு எவனும் குடிக்கிறது இல்லை.
ம்
இவங்க தன்னை மறந்து இருக்கணுங்கிறதுக்கா.
அது இந்த பழக்கத்தை நீங்கள் உருவாக்கிட்டீங்க.
சார்
இவ்வளவும் தெரியுது. அப்போ மக்களுக்கு செயற்கையாக கிடைக்குது, இயற்கையாக கொடுப்போம், இதுக்கெல்லாம் தடை செய்வோம் அப்படின்ற எண்ணம் உங்க திராவிட மாடலுக்கு வரலையா?
சார் இது நாங்க பண்ணல சார், டெல்லி அரசு பண்ணணுங்க.
உலக முதலாளிகள் பண்றாங்க. சரி, மக்களுக்கு விழிப்பாது கொடுங்களேன்.
மக்களுக்கு நான் தான் எல்லா சேனல்லையும் இந்த உண்மையை பேசுறேன்.
நீங்க பேசுறது கொடுங்க, உங்க அரசு என்ன செய்யுது?
ஹோல்சேல வாங்கி நீங்க கேக்குறீங்களா?
அப்ப நீங்க சொல்ற கூற்றுப்படி பார்த்தா seeman அண்ணன் சொல்ற மாதிரி பிரதமர்ன்ற ஒரு பன்னாட்டு புரோக்கரு, முதல்வர்ன்றது உள்நாட்டு புரோக்கர்.
ஆமா,
உண்மையா?
உள்நாட்டு புரோக்கரு வெளிநாட்டு புரோக்கரு.
இதானே புரோக்கர் வேலை தானே பாக்குறீங்க.
அப்ப இவர் என்ன வேலை பார்க்க போறாரு சார்?
நீங்க சொன்ன இவ்வளவு நேரம் பேசுனீங்க,
மாப்பிள்ள சார் கல்ல இறக்குறேன்னு சொல்லி சுண்ணாம்பு தடவி இல்ல இறக்குனாரு.
அது நீங்க கோலமாத்தனமா காரணம் சொல்லிக்கிறீங்க.
யார் சொன்னா?
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஆதாரம் பானையில உள்ளக்குள்ள சுண்ணாம்பு தடவி
ம் ம் அதை போய் போலீஸ்காரங்க நீங்க பாத்தீங்களா?
தும்முனா கூட எனக்கு செய்தி வந்துருங்க.
ம் சரி சரி.
எத்தனை முறை உங்க அண்ணன் தும்முனாரு, எத்தனை முறை பேண்டாருன்னு கூட எனக்கு தகவல் வந்துடும்.
ம்
அதுக்கெல்லாம் ஆள் வச்சிருக்கோங்க.
உளவுத்துறை வச்சிருக்கிறீங்க.
ஆமா ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா. வணக்கம், நல்லா இருக்கேன் ஐயா.
சரி சரி சரி. என்ன உங்க அண்ணன் உங்க எல்லாம் நீங்க உங்க எல்லாம் அண்ணன் தானே கூப்பிடுறீங்க?
ம் அப்புறம் என்ன வயசுல மூத்தவர் என்னன்னு கூப்பிடுறது?
இல்ல அண்ணன் இல்ல தலைவர்னு கூப்பிடுவாங்க, சில பொதுச் செயலாளர்பாங்க, உறவு.
பாசம், உறவு. ம் ம்
அதனால உங்க அண்ணன் ஏணி கட்டி பனைமரத்துல ஏறி கல்லெல்லாம் இறக்குறாரு.
ம்
இப்படி ஒவ்வொரு பனைமரத்துலையும் ஏணி கட்டி பனைமரத்துல ஏறிட்டு பார்த்தது இல்லைங்க.
இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தது இல்லையா? அப்படி
நான் இதுதான் முதல் முறை.
வயல்ல தார் ரோடு போட்டுலாம் பார்த்துருக்கிறீங்க.
அது தார் ரோடு போடுறது நாங்க தார் ரோடு போடலைங்க, தவறா பேசுறீங்க.
ம் சிமெண்ட் வயல்ல சிமெண்ட் ரோடு போட்டீங்களா?
சிமெண்ட் ரோடு தாங்க போட்டோம். அப்ப நீங்க அதை கூட சரியா தெரியாம
அதுக்குதான் உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் எங்க அண்ணன் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தார். வெளிநாடுகள்ல நம்ம ஊர்லயே வந்து எந்தெந்த வகையா பனை மரம் ஏறுறாங்க, ஒரே மாதிரி அந்த காலத்துல எந்த ஒரு கருவியும் இல்லாம வெறும் கை காலில் ஏறின காலம் இருக்கு. இது நவீன காலம்.
நவீன காலத்துல மோட்டார் இருக்கு.
ம் ம்
அந்த மோட்டாரை இப்போ மாட்டிக்கிட்டோம்னா அது இப்போ ஏற ஏற அது பாட்டுக்கு மேலே கொண்டு போவோம்.
எங்க இதுக்கே பணி இப்படி வச்சு பிடிச்சி ஏறுறதுக்கே நக்கல் பண்றீங்க.
இல்லைங்க, இப்ப எல்லாம் வந்து பாருங்க, நிறைய பனை தென்னையில ஏறுறவங்க எல்லாம் வந்து அந்த மிஷின் போட்டு தான் பெண்கள்லாம் இப்போ ஏறுறாங்கல்ல, அந்த மிஷின்ல தான் ஏறுறாங்க.
ம் ம் ஏறுறாங்க.
நல்லா இருக்கு கம்ஃபர்டா.
அதெல்லாம் மிஷின்ல ஏறுறாங்களோ படியில ஏறுறாங்களோ, ஏறுனது நல்ல காரியம். அதான் என்ன இந்தியா முழுக்க வந்து இப்போ கல் இறக்கலாம், இங்கே மட்டும் ஏன் தடை வச்சிருக்கிறீங்க?
இந்தியா பூரா எங்க
புதுச்சேரியில் இருக்கு, கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு. இப்போ நீங்கள் இங்கே வாங்க, கிளம்பி போவோம், ஆந்திரா எல்லைக்கு போவோம். கும்மிடி பூண்டி தாண்டி போனால் கல் கிடைக்குமா கிடைக்காதா?
அது கிடைக்கும். இந்த பக்கம் போனீங்கன்னா கேரளால கிடைக்கும்.
ஏன் இங்கே மட்டும் தடை பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன உங்க
இங்க அதை இல்லைங்க, இங்க நாங்க தடை பண்ணலைங்க.
ம் அதுவும் modi தானே?
கல்லு கடை ஒழிப்புன்னு நாங்க 1974லயே வந்து கல்லு கடை சாராய கடையை கலைஞர் ஒரு 2 வருஷம் நடத்தினாரு.
ம் ம்
அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி பரவலாக மக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்ததுனால நாங்கள் மூடிட்டோம்.
ம் ம்
அது மூடினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் 77க்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து மதுக்கடையை வந்து சாராய கடையை, அதாவது அவர் எதுக்காக திறந்தாருன்னா, சேலத்துலேயும் தருமபுரி மாவட்டங்கள்ல எல்லாம் கல்யாணூர் டெத்தூர்ல கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் கொத்து கொத்தா செத்து போனாங்க.
ம் ம் கள்ளச்சாராயம். ம்
அதுக்கு அந்த அதிகாரிகள் எல்லாம் கேட்டு ஆலோசனை பண்ணும்போது, இது நம்ம அதாவது இது ரொம்ப கஷ்டம் இவங்களை பாதுகாக்கிறது.
ம் ம்.
ஏன்னா இவன் குடிச்சு பழகினவன் குடிக்காம இருக்க மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி கள்ளச்சாராயங்களை குடிச்சு சாகிறத காட்டிலும் நல்ல சாராயத்தை நம்ம அரசாங்கமே ரெடி பண்ணி
நீங்கள் நல்ல சாராயம் கொடுக்கலையே இப்போ.
அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, மொலாசுல இருந்து சாராயம் வடிப்பாங்க.
ம் ம்
அப்போ நான் சுகர் ஃபேக்டரியில இருந்து மொலாசுல இருந்து கரும்பு சக்கையில இருந்து எடுப்பாங்க.
ம் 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 கரும்பு இதுல இருந்து சக்கையில இருந்து. ம்
அதை எரி சாராயம்னு பேரு.
ம்
அந்த சாராய கடையை ஏலம் விட்டாங்க. கட்சிக்காரனுக்கே நியமனமா கொடுத்தாரு.
ம் ம் ம்.
எனக்கு கூட 2 கடை கொடுத்தாரு அதிமுக.
அப்போ நீங்கள் அதிமுக. ம்
சரியா? ஆகையினால அதுக்கப்புறம் அவரே சில காலத்துல இந்த சாராய கடை மூடுவோம்னு சொல்லி மூடினாரு.
ம்
மூடிட்டு என்ன பண்ணாரு, மதுக்கு பெர்மிட் போட்டார், சீன சரக்கு பெர்மிட்.
ம் ம்
அது தாசில்தார் தான் அந்த பெர்மிட் கொடுப்பாரு.
ம் ம்
தாசில்தார்கிட்ட போய் ஒரு மாசத்துக்கு எத்தனை யூனிட் வேணும்னு நம்ம எழுதி கொடுத்தோம்னா மாசம் மாசம் ரேஷன்ல போய் வாங்குற மாதிரி வாங்கிக்கிறலாம்.
ம்
அந்த மாதிரி இதை போச்சு, திட்டம் போச்சு எம்ஜிஆர் காலத்துல.
ம் ம். திட்டம். ம்
அதுக்கப்புறம் அம்மா வந்தாங்க. இது என்னத்துக்கு பெர்மிட் ஆகுது, கத்திரிக்காய் ஆகுது, மொத்தத்துக்கு நம்ம வந்து
ம் எடுத்து வியாபாரம் பார்ப்போம்.
எடுத்து நம்ம வியாபாரம் பண்ணுவோம்னு நினைக்கல.
ம்
கடைக்காரவங்களுக்கு ஏலம் விட்டு ஒவ்வொரு ஏரியாவில் இருக்க கடைகளுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு ஏலம் விட்டாங்க.
ம்
ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் ஏலம் விட்டதுல அதிகமான தொகைக்கு எல்லாம் போட்டி போட்டு ஏலம் கேட்டாங்க. இவ்வளோ வருமானம் வருது, ஏன் நம்ம அரசாங்கமே வச்சு நடத்தணும்னா நம்ம அரசாங்கத்துக்கு பணம் கிடைக்குமே அப்படின்னு நினச்சிட்டு தான் அதுக்கப்புறம் அதை அரசு உரிமையாக்கி அதை.
ம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டீங்க திராவிட மாடல்.
ஆமாம், அவங்க டாஸ்மாக்குன்னு பேரை வச்சு
வருமானம் வருது.
டாஸ்மாக்னு ஒரு பேரை வச்சு மிடாஸ்ன்னு ஒரு கம்பெனியை பினாமி ஆரம்பிச்சு அந்த கம்பெனி
ம். உங்களுக்கும் இருக்குல்ல கம்பெனி, அவங்களுக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்குல்ல.
சார் அப்போ ஆரம்பிச்சது மிடாஸ் தான் சார் அவங்களுக்கு சப்பலை.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம மல்லையா கம்பெனி மேக்டால் அவங்க கம்பெனியில இருந்தும் சரக்கு வரும்.
ம். ம். ம்.
ரெண்டு தான் சரக்கு அவங்க பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மது ஆலை வந்து எங்கே இருக்குன்னா இந்தியாவிலேயே மிகப்பெரிய மது ஆலை இன்னைக்கு ஊட்டியில தான் இருக்கு, உத்தரப்பிரதேசத்துல இருக்கு.
ம். எது எடுத்தாலும் அங்கே போயிடுறது.
இல்லை, உத்தரப்பிரதேசத்துல இருந்து தான் இன்னைக்கு எல்லா இதுக்குமே சரக்கு டெலிவரி ஆகுது.
ம். இல்லை, இருந்தாலும் உத்தரப்பிரதேசம் எந்த மாநிலமாக இருந்தாலும் கல் இறக்குறதுக்கு எவன் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சி சேலம் மாவட்டங்களில் உயிர் போச்சு. அதனால எம்ஜிஆர் என்ன செய்யலாம், எப்படி இருந்தாலும் குடிக்க போகிறான், நல்ல சாராயம் குடிக்கட்டும்னு. இப்போ கள்ள சாராயமாக இருக்கட்டும், நீங்கள் கொடுக்குற நல்ல சாராயம் இருக்கிற கெட்ட சாராயம் கெமிக்கல் சாராயமாக இருந்தாலும் கல் குடிச்சு எவன் செத்துருக்கிறான்?
கல்லு குடிச்சு கல் உண்ணாமைன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல பழமொழி உண்டு சார்.
ம். ம்.
கல் உண்ணக்கூடாது.
ம்.
அதாவது கல் வந்து போதை வஸ்து தான்.
ம்.
நீங்க நினைக்கிற மாதிரி
இல்லை இல்லை, போதை தான். இப்போ ஏதோ இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, சாராயத்தை ஒழிச்சா கள்ள சாராயம் வந்துடும், குடிக்காம இருப்பானா அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ எது நல்லது எது இயற்கைன்னு பார்க்குறப்ப அது வந்து போதை. அப்போ நீங்கள் கொடுக்குறது ம்.
சார். நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
கள்ளச்சார் நம்ம கடையை மூடிட்டோம்னா கள்ளச்சாராயம்னா அவன் 100 மில்லி வந்து எட்டனாவுக்கும் 3/4 ரூபாய்க்கும் கொடுப்பேன்.
ம்.
அவன் வந்து தண்ணியில எதையோ கலந்து தான் கொடுக்குறாங்க.
ம். ம்.
கள்ளச்சாராயங்கிறவன் எவனும் சாராயம் வடிக்கல, வேற அளவுக்கு சாராயத்தை வடிச்சிட்டு அவன் என்ன பண்றான், அந்த பிஸ்லரி வாட்டர் வச்சிருக்கான்.
ம்.
அந்த பிஸ்லரி வாட்டர்ல ஏதோ ஒரு இதை மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்களே தவிர உண்மையான சாராயம் இல்லை அது.
ம். ம்.
அந்த எத்தனாலா ஏதோ ஒண்ணு அதை கலந்ததுனால தானே.
பேட்டரி, பல்லி,
இப்ப இல்லைங்க, இப்ப நமக்கு வந்து இதுல இறந்தாங்க இல்லையா கள்ளக்குறிச்சியில, அது சாப்பிட்டது ஏதோ ஒரு அந்த சரக்குக்கு பேர் என்னமோ இதுல இருந்து கொண்டு வந்து சாப்பிட்டாங்க பாண்டிச்சேரியில இருந்து.
கள்ளக்குறிச்சி. ம். ம்.
அதனால அதுல வந்து கலப்படம், போதைக்காக அதை கலக்குறாங்க.
ம். ம்.
அதை கலக்கிறதுனாலதான் இந்த
நான் சாராயம் கள்ளச்சாராயத்தை நியாயப்படுத்தலை இங்கே. நாங்கள் கல் இயற்கையாக இறங்கி வருது, அதை குடிக்கிறத எம்புட்டு குடிச்சிட போகிறான்.
சார் குடிக்க மாட்டான் சார். உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க, கல் ஒரு மரத்துல இப்ப பதனி எல்லாம் முன்னெல்லாம் வந்து அரைனா காலனா அரைனா கொடுத்தான்.
ம். ம். ம்.
இன்னைக்கு பதனி வந்து கவர்மெண்டே பாட்டில்ல போட்டு இன்னைக்கு என்ன கொடுக்குறான், 5 ரூபாய்க்கு கொடுக்குறான்.
ம்.
அந்த ஒரு 200 ml 20 ரூபாயா, 20 ரூபாய்க்கு 200 ml கொடுக்குறான்.
ம். 20 ரூபா. ம். ம்.
200 ml தானே அது, 200 ml 20 ரூபாய்க்கு கொடுக்குறான்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப இதை வந்து கல்லா அதை டைவர்ட் ஆகுது. அதுதான் அதுல சுண்ணாம்பு தடவுன்னா பதனி, சுண்ணாம்பு தடவுலைன்னா கல், இயற்கையா வர்றது கல்.
பதனி கல் இயற்கையாக வர்றது கல்.
ஸோ அது என்ன ரேட்டு கொடுக்கறது அப்போ? சரி,
ரேட்டு இப்போ பேசிக்கலாம், நம்ம எப்படி கொடுத்தாலும் குடிப்பாங்க.
அப்படி அப்படி இல்லை, நீங்க கொடுக்க இயலாதுங்க.
10 ரூபாய்க்கு கொடுத்தாலும் ம்
எப்பயுமே கல் வந்து இப்போ ஒரு மொந்த பாட்டில் வச்சிருப்பாங்க.
ம்
அந்த பாட்டில் வந்து முன்னையெல்லாம் வந்து 1.5 ரூபா 2 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ம் ம்
இன்னைக்கு அதே பாட்டில் பார்த்தீங்கன்னா 50 ரூபா அல்லது 100 ரூபாய் ரேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ண இயலும்.
ம்
ஆனா அப்படி இப்போ குடிச்சாலுமே அந்த கல் குடிச்சா போதை ஏறாது, கம்மியான போதை இருக்கும்.
ம் நல்லது. கம்மியா இருக்கும்.
இவங்க வந்து நம்ம வயலுக வந்து போதைக்கு தான் குடிக்கிறாங்களே தவிர உடம்பு நல்லா இருக்கணும்னு எவனும் குடிக்கிறது இல்லை.
ம்.
இவங்க தன்னை மறந்து இருக்கணுங்கிறதுக்காக.
அது இந்த பழக்கத்தை நீங்க உருவாக்கிட்டீங்க அரை நூற்றாண்டா.
நாங்க உருவாக்கல சார், அம்மா உருவாக்குனாங்க, எம்ஜிஆர் உருவாக்குனாங்க, எப்படியோ ஒண்ணு.
அம்மா யாரு? உங்க ஆளுங்க தானே, திராவிடன் தானே.
அதனால சார் இப்ப எல்லாம் போதைக்காகத்தான் குடிக்கிறானுங்க.
எம்ஜிஆர் புரட்சி தலைவர்ன்றீங்க, உங்க ஆளுங்க தானே.
இப்ப உலக நாடு பூரா முடியாதுங்க, உலக நாடு பூரா இப்ப குடிக்கிறாங்க.
மாத்திரலாம் ஐயா. ம்.
அவங்க பாத்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ் ஊத்துவான், சிப் பண்ணி சிப் பண்ணி அவங்க பேச்சுவார்த்தைகள்
அவன் சரக்கோட இது தரமும் நல்லா இருக்குல்ல. இங்க நீங்க தரம் ஒழுங்கா கொடுக்காம பல்லி பாட்டிலோடு இல்ல வேற ஏதாவது கெமிக்கலை கலந்தனால அவன் 100 ரூபா 50 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி குடிச்சு அவனுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுது இல்ல.
இருந்தாலும் சார் எல்லாமே இந்த சாராயம் எல்லாமே பேசிக் வந்து மொலாசு தான் சார். மொலாசுல இருந்து சாராயம் எரிசாராயத்தை வடிச்சு அதுல இருந்து சில மாற்றங்களை பண்ணி தான் இந்த பிராந்தி அது இது விஸ்கி எல்லாம் வருதே தவிர அது வந்து விஸ்கிக்குன்னு தனியா ஒரு ஆளை வச்சிருக்க போறான்னா இல்ல ட்ரிபிள் எம்முக்கு தனியாவா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம் ம்
இதுல கேட்டகரிஸ் அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த ஆயில் வந்து கூட பாம் ஆயில்ங்கிற ஒண்ணு எடுத்து அந்த ஃபார்ம் ஆயில்ல வந்து 300 டிகிரி ஹீட் பண்ணி அது 300 டிகிரில ஹீட் பண்ணி என்ன பண்றான், எசன்ஸை கலக்குறான்.
ம் ம் ம்
எந்த இப்போ உங்களுக்கு ஒரு 10 பேரல் வேணும், ஒரு 1000 லிட்டர் வேணும், 10,000 லிட்டர் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின்லேயே இதை வச்சிருக்கான். அதுக்கு வந்து நல்லெண்ணெய்க்குன்னா நல்லெண்ணெய் எள்ளு மாதிரி அந்த நல்லெண்ணெய் இதை எசன்ஸை கலந்துருவான்.
ம்
நீங்க தேங்காய் எண்ணெய்னா தேங்காய் எண்ணெய் எசன்ஸை கலந்துருவான்.
ம்.
இப்ப எல்லாமே எண்ணெய் எல்லாம் இங்க கடைகள்ல விற்கிறது வந்து எசன்ஸ் கலந்த எண்ணெய் தான், ஒரிஜினல் ஃபார்ம் ஆயில் தான் சார்.
இதைதான் எங்க அண்ணனும் சொல்றாரு. பால் எல்லாமே வந்து எசன்ஸ் தானே.
ஒரிஜினல் வந்து ஃபார்ம் ஆயில் தான் சார்.
ம்
ஒரிஜினல் ஃபார்ம் ஆயில் வந்து இங்க வந்து இந்தியாவில் வந்து ஏஜென்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா ஹோல் ஏஜென்ட் அமீர்ஷாவுடைய பையன்.
ம் ம் ம்.
அமீர்ஷாவுடைய பையன் தான் உலக நாட்டு.
அமித்ஷாக்கு முன்னாடி
அமித்ஷாவுக்கு முன்னாடி அது இல்ல, அமித்ஷாவுக்கு முன்னாடி அப்ப வந்து இவ்வளவு 10 வருஷம் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தே நடக்குது.
இப்ப 10 வருஷமா தானே அவங்க. ம் ம்
அவங்க குஜராத்ல இருக்கும்போது அவங்க குஜராத்லயே வாங்கிட்டாங்க, குஜராத்ல வாங்கி தான் அவங்க பண்ணாங்க.
ம்
இப்ப அதெல்லாம் அதனாலதான் இப்ப என்னன்னா இப்ப குஜராத் ஃபோர்ட்ல வந்து நிக்கிது சார் ஷிப்பு. உலகத்துல இருந்து வர்றதெல்லாம் குஜராத் ஃபோர்ட்டுக்கு வருது.
ம்.
அவன் அங்க இருந்து என்ன பண்றான், பைப் லைன் போட்டிருக்கான். அதை எடுத்து கொண்டுட்டு போய் அவன் ஃபேக்டரியில ஆமா, ஸ்டோரேஜ் பண்றான்.
நேரா வைக்கிறாங்க.
அந்த ஸ்டோரேஜ் பண்ணி அங்கிருந்து என்ன பண்றான், லாரிகள்ல ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப வந்து அது ரொம்ப சிரமமா இருக்குன்னு சொல்லி இங்க என்ன பண்ணா எண்ணூர் துறைமுகத்துல கொண்டு வந்து இறக்குறான்.
ம்
எண்ணூர் துறைமுகத்துல இறக்கி அங்கிருந்து ரீஃபைன் பண்றதுக்கு பக்கத்துல ஒரு யூனிட் போட்டிருக்கான். அங்கிருந்து ஒரு 9 கிலோமீட்டர்ல 8 கிலோமீட்டர்ல பைப் லைன் போட்டிருக்கான். அது வந்து சரியா வரலன்னு சொல்லிட்டு இப்ப எண்ணூர் ஃபோர்ட்ல இருந்து எடுத்துட்டு போய் திருச்சியில ஒரு யூனிட் இருக்கு.
ம் ம்
அந்த திருச்சி யூனிட்ல தான் இந்த ரீஃபண்ட் இப்ப வந்து அங்க ஆயில் ரீஃபண்ட் பண்ணி இந்த எசன்ஸ் எல்லாம் கலந்து இப்ப வெளியில வருது.
ம்
சார்
இவ்வளவும் தெரியுது. அப்ப மக்களுக்கு செயற்கையா கிடைக்குது, இயற்கையா கொடுப்போம், இதுக்கெல்லாம் தடை செய்வோம் அப்படின்ற எண்ணம் உங்க திராவிட மாடலுக்கு வரலையா?
சார் இது நாங்க பண்ணல சார், டெல்லி அரசு பண்ணணுங்க.
உலக முதலாளிகள் பண்றாங்க. சரி, மக்களுக்கு விழிப்பாது கொடுங்களேன்.
மக்களுக்கு நான் தான் எல்லா சேனல்லையும் இந்த உண்மையை பேசுறேன்.
நீங்க பேசுறது கொடுங்க. உங்க அரசு என்ன செய்யுது, கட்சி என்ன செய்யுது?
அரசு எங்க அரசு இல்லை சார், இது வந்து எல்லாமே ஒன்றிய அரசு, அவங்களுடைய மேற்பார்வையில தான் இது நடக்குது. அவன் பூரா பண்றவன் பூரா நார்த் இந்தியன் தான். அதாவது அந்த ஆளு வந்து ஹோல்சேலா வாங்கி அவன் வித்துட்டு அதோட போயிடுறான். அவன் டியூட்டி முடிஞ்சு போகுது.
ம்.
யாருக்கு? அமித்ஷா பையன் வந்து ஹோல்சேல வாங்கி நீங்க கேக்குறீங்களா?
அப்ப நீங்க சொல்ற கூற்றுப்படி பார்த்தா seeman அண்ணன் சொல்ற மாதிரி பிரதமர்ன்ற ஒரு பன்னாட்டு புரோக்கரு, முதல்வர்ன்றது உள்நாட்டு புரோக்கர்.
ஆமா,
உண்மையா?
உள்நாட்டு புரோக்கரு வெளிநாட்டு புரோக்கர்னு.
இதானே புரோக்கர் வேலை தானே பாக்குறீங்க.
அப்ப இவர் என்ன வேலை பார்க்க போறாரு சார்?
நீங்க சொன்ன இவ்வளவு நேரம் பேசுனீங்க, இவ்வளவு நேரம் பேசுனதுல என்ன கணக்கு?
இருங்க சார், உங்க அண்ணன் என்ன பண்ண போறாரு?
சாட்சி நீங்களே சொல்லிட்டீங்களே.
உங்க அண்ணன் என்ன இவங்க Tamilnadu புரோக்கர்னா இவரு
புரோக்கர் வேலை பார்க்கணும்னா எதுக்கு பணம் மரம் ஏறணும், கல்லை இறக்கணும், கம்முன்னு கட்டிங் கமிஷன் வாங்கிட்டு உட்காரலாமே.
ஆனா அதெல்லாம் கட்டிங் கமிஷன் வராம இருக்கா? ஏங்க இது கல்லு கடையை திறக்கணும்னு சொன்னா அவன் ஜெகத்துல இருந்து அந்த ஆளு எல்லாம் உங்க அண்ணனை போய் தான் நொண்ணனை கவனிக்கிறானுங்கல்ல.
ம் ம் ஜெகத்னா உங்க கட்சிக்காரரா?
எங்க கட்சிக்காரர் தான் எல்லாம் போய் seeman ஐ போய் கவனிக்கத்தானே செய்யறாங்க.
அப்ப நீங்க கண்டுக்கல.
கண்டுக்கல இல்ல, அதெல்லாம் இப்ப நடக்குதுங்க.
ம் ம்
எங்க தும்முனா கூட எனக்கு செய்தி வந்துருங்க.
ம் சரி சரி.
எத்தனை முறை உங்க அண்ணன் தும்முனாரு, எத்தனை முறை பேண்டாருன்னு கூட எனக்கு தகவல் வந்துடும்.
ம்
அதுக்கெல்லாம் ஆள் வச்சிருக்கோங்க.
உளவுத்துறை வச்சிருக்கிறீங்க.
ஆமா. ஸோ அதனால இது ஒரு பெரிய மேட்ரு இல்லை, ஜுஜிபி மேட்ரு.
ம் ம்
அதனால இவர் கல்லை இறக்கியிருந்தாருன்னா, இவர் ஆம்பளையா இருந்தா கல்லை இறக்கியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்.
ம்
மாப்பிள்ளை சார் கல்லை இறக்குறேன்னு சொல்லி சுண்ணாம்பு தடவில இறக்குனாரு.
அது நீங்க கோலமாத்தனமா காரணம் சொல்லிக்கிறீங்க.
யார் சொன்னா?
யாருக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஆதாரம் பானையில உள்ளக்குள்ள சுண்ணாம்பு தடவி, சுண்ணாம்பு உள்ள தடவி தான் போய் கல் அதெல்லாம் பார்த்தாங்க.
ம் ம் அதை போய் போலீஸ்காரங்க நீங்க பாத்தீங்களா? அதை நீங்க பாத்தீங்களா?
பார்த்து தான் அதெல்லாம் பண்ணுனதுனாலதான் அவரை கைது பண்ணல.
ம் கம்முன்னு இருக்கிறீங்க.
இல்லை அப்படின்னா கல்ல இறக்கியிருந்தா சட்ட விரோதம், அவரை கைது பண்ணியிருப்பாங்க.
ம் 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 Tamilnadu ல மட்டும் சட்ட விரோதம் உங்க சாராய வியாபாரிகள்னால.
ஆமா, இங்க ஆமா, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்றேன், கல் இறக்கிறது கல் குடிக்கிறதுங்கிறது அதுவும் மதுதான்.
ம் ம் ம்
அந்த மதுக்கு அதாவது
நீங்க விற்கிற மதுக்கு குடலை கிழிக்கிறதுக்கு, குடும்பத்தை சீரழிக்கிறதுக்கு, தாலியை அறுக்கிற மதுவை காட்டிலும் இது எவ்வளவோ மேல்.
அது பரவாயில்லதான், அது பரவாயில்லதான், எவ்வளவோ மேலுதான்.
ம்
ஆனா அது வந்து நீங்க கல் வந்து இன்னைக்கு இறக்குன கல் இன்னைக்கே தீரலைன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு இருந்து அது புளிச்சு போயிடும்.
ம். அதெல்லாம் இவ்வளவு குடிகாரங்க இருக்கிறாங்க, குடிப்பாங்க.
அதெல்லாம் நீங்க கூடிய அதாவது
நீங்க தான் குடிப்பழக்கத்தை உண்டாக்கிட்டீங்களே. இது கல் வந்து ஒரு ரீஹாபிலிட்டேஷன், ஒரு மறுவாழ்வா போகும். விஷச்சாராயத்துல இருந்து ஒரு நல்ல மதுவா கூட இருக்கட்டும்.
அப்படியா?
ம். <laughs>
அப்ப எத்தனை பணம் வச்சிருக்காரு அவரு?
ம்.
அவர் ஏற்கனவே பணம் ஏறி நாடார் ஐயா தான். இப்ப எத்தனை பணம் வச்சிருக்காரு உங்க அண்ணன்?
ம். ஏன் நாடாருன்னா என்ன பிரச்சனை இல்லையே?
அவர் நாடார் தானே.
அவர் நாடாரா என்னமோ, நாடாருன்னா என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லையே.
இங்க பாருங்க, அவரு பனையேறி நாடார் தான்.
ம். ம்.
அவங்க குடும்ப வகைராக்களே பனையேறி தான்.
ம்.
அவர் அவன் குலத்தொழில செய்யணும்னு பாக்குறாரு.
ம்.
இந்த குலத்தொழில யார் செய்யணும்னு சொன்னா பாரதிய ஜனதா தான் குலத்தொழில செய்யுங்கிறான்.
ம்.
இவர் பாரதிய ஜனதாவுக்கு சொம்படிக்கிறாரு.
அப்ப விவசாயம் யாரோட குலத்தொழில்?
அது எங்களுடைய விவசாயம், எங்களுடைய குலத்தொழில்.
எது உங்களுடையதுன்னா திராவிடமா?
நான் திராவிடம் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய இந்த நாயுடு நாயக்கர்கள்னு சொல்றோமே, அந்த காலத்துல விவசாயம் அதிகமான விவசாயம் பண்ணது.
ம். வேற யாரும் விவசாயமே பண்ணல. ம்.
ஏன்னா ஒரு 418 ஆண்டுகள் வந்து நாயக்கருடைய ஆட்சி இங்க நடந்தது.
ம். நல்ல கதையா இருக்கே. ம். ம்.
அப்ப எல்லாமே வந்து விவசாயம் தான் நாங்க தலையாய கடமையா இருந்தோம்.
ம். ம்.
பூரா நீங்களே ஒரு கணக்கு எடுத்து பாருங்க, எல்லாம் வந்து
ம். அப்ப வேளாளரு, வெள்ளாளரு அவங்களாம்.
அது அது கொஞ்சம் இருக்கும், அவங்களும் பண்ணுவாங்க.
ம்.
நீங்க தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா பிராமின்ஸும் மூப்பமாரும் தான் நிறைய நிலங்கள் இருக்கும்.
ம். ம். ம்.
மூப்பமாருக்கு நிலமே இல்லை, பூரா பிராமின்ஸுடைய நிலம் தான்.
ம். ம்.
அந்த பிராமின் என்ன பண்ணா, அவன் அந்த காலத்துல வந்து ராஜராஜ சோழன் காலத்துல பாப்பாங்களுக்கு பூரா பட்டா போட்ட மாதிரி எல்லாத்துக்கும் 1000 வேலி, 5000 வேலி, 2000 வேலின்னு கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
மீனாட்சி அம்மான்னு ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு 2000 வேலி இருந்துச்சு அந்த அம்மா புருஷனுக்கு.
ம்.
அந்த மீனாட்சி அம்மா எனக்கு நல்லா தெரியும், பழக்கம்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப ரொம்ப வயசானவங்க.
ம்.
அந்த அம்மாவை எனக்கு தெரியும். காரணம் என்னன்னா, மதுரைக்காரம்மா அந்த அம்மா.
ம்.
மதுரையில அந்த அம்மாவுடைய தம்பி வந்து
எப்ப ராஜராஜ சோழன் காலத்துல இருந்த அம்மாவா?
இல்லைங்க, அவங்க பரம்பரையில வந்தவங்க சரியா, அவர் புருஷன் தான் பரம்பரையில வந்தவங்க.
ம். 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 ம்.
இவங்க மதுரையில தான் இந்த அம்மா மீனாட்சி அம்மா இருந்தாங்க.
ம்.
மீனாட்சி அம்மாவுடைய கல்யாண சுந்தரம்னு பேர் அவரு. அவர் வந்து லீடிங் கிரிமினல் லாயர். இந்த அம்மாவுடைய தம்பி.
ம். ம்.
அவர் அப்படியே பெரிய உடம்பு. அவர் பேசினார்னா மகால்ல தான் அப்ப கோர்ட்டு இருந்தது.
ம்.
மகாலே அப்படி அந்த அலறும் அவருடைய ஸ்பீச். அப்படி பேசுவார் அந்த ஆளு. ஒரு பூஜா, இவ்வளவு பெரிய பூஜா போகும், அதுல பால் இருக்கும், பழங்கள் இருக்கும்.
ம். ம்.
திண்டுக்கல் கோர்ட்டுக்கு போறாருன்னா இங்க இருந்து போற வழியில பழங்கள்லாம் தின்னு பாலை குடிச்சிட்டு போய் இறங்குவாரு.
ம்.
இங்க நாயக்கர் கூத்தூர்ல இருந்து மகாலுக்கு கோர்ட்டுக்கு வர்றதுக்கு அவருக்கு அந்த பால் வந்துடும்.
ம்.
அது என்னென்னத்தையோ போட்டு காய்ச்சி குடிப்பாங்க போல இருக்கு. அதை கொண்டு வந்து குடிச்சிட்டு தான் அவர் அங்க வந்து பேசுவார்.
அப்ப நீங்க சொல்றதுல படி விவசாயம் செஞ்சா குலத்தொழில் அப்படின்னா அப்ப விவசாயம் செய்யலைன்னா சாப்பாடு எப்படி வரும்?
ம். இல்ல, விவசாயம் பார்க்கறதுனால ஒண்ணும் இல்லைங்க.
இப்ப கல் இருக்கிறது விவசாயம் இல்லையா?
கல் இறக்குறது எப்படிங்க விவசாயம் ஆகும்?
என்னங்க இயற்கை மரம்.
ம்.
இப்போ அறுவடை செய்கிறோம், பூ பறிக்கிறோம், காய் பிடுங்குறோம், வேற இழுப்பு வேருக்கு கீழே இருந்து வேர்க்கடலை எடுக்கிறோம், கிழங்கு எடுக்கிறோம், பருத்தி பிடுங்குறோம்.
ம். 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 சரி, உங்க கூற்றுப்படியே அதை விவசாயமா வச்சுக்கோங்க.
இதுதான் விவசாயம் தானே அது. நீங்க பண்ணா நல்லது, நாங்க பண்ணா கெட்டதா?
இல்ல இருங்க சார், கல் இறக்காம அதை விட்டா அது வந்து பதனி இறக்கலாம். பதனி இறக்கலைன்னா நான் அதுக்கு அப்படியே விட்டுட்டோம்னா நொங்கு வரப்போகுது.
ம் ம்
ஸோ நங்கு இன்னைக்கு பதனி வந்து கல்லை காட்டிலும் பதனியை காட்டிலும் நொங்கு விலை அதிகமாக போகுது. ஒரு நிமிட்டுக்கான நொங்கு 10 ரூபா சொல்றேன், சரியா?
உங்களை மாதிரி ஆளுக்கு தடை போட்டா அப்புறம் என்ன?
எஸ்.
அங்கங்க மரத்தை வளர்த்து எல்லாம் பண்ணோம்னா நல்லா வரும். ம்.
அதனால இப்ப வந்து நொங்கு விட்டோம்னா இன்னைக்கு பதனி இறக்குறத காட்டிலும் கல் இறக்குறத காட்டிலும் இதுலதான் காசு ஜாஸ்தி.